பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று சென்னையில் கிண்டியில் இருக்கின்ற கலைஞர் மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி என்பவர் அங்கே இருக்கின்ற நோயாளியுடைய மகனால் குத்தப்பட்டிருக்கின்றார். ஏழு இடத்துல குத்தப்பட்டு இன்னைக்கு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு, இந்த சூழலில் இன்று தமிழ்நாடு முழுவதும் மருத்துவ சங்கங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதிலும் குறிப்பாக அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அடுத்தது, போதுமான அரசு மருத்துவர்கள் கிடையாது, போதுமான அரசு செவிலியர்கள் கிடையாது. மருத்துவர்களுக்கு அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்களுக்கு வேலை பளு அதிகம். அது இல்லாமல் அங்கே மருத்துவமனையில் சிசிடிவி கேமரா அமைக்கப்பட வேண்டும், பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்பு என்றால் ஊர்காவல் படையில் போன்றவர்கள் எல்லாம் அங்கே ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலே நியமனம் பண்ண வேண்டும். அந்த வேலை பளுவை குறைக்க வேண்டும். ஏன்னா மருத்துவர்கள் உயிர் காக்கின்ற மருத்துவர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் அவருடைய முழு கவனம் அதில் இருக்காது. அந்த வகையிலே தமிழக அரசுக்கு வேண்டுகோள். ஏன்னா இது சம்பந்தமாக பல சட்டங்கள்லாம் வந்தது இருக்கு, நாடாளுமன்றத்தில் சட்டம் இருக்கு. ஆனாலும் அந்த நேரத்தில் இது போன்ற சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். மருத்துவர்கள் பாதுகாப்பான முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும்.
உளைச்சலுக்கு ஆளாகும் தானே குத்துற அளவுக்கு போயிருக்காரு. அப்படின்னா அவரு மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும், அவங்க அம்மா எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அதையும் பேசணும் இல்லைங்களா?
அதாவது எந்த மருத்துவரும் வேண்டுமென்றே தவறான சிகிச்சையை செய்ய போகிறது கிடையாது. மருத்துவர்கள் எல்லாம் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்று அனைவரால் அனைவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த குற்றத்தை செய்த நபர் அவருடைய மனநிலை என்ன மனநிலைன்னு எனக்கு தெரியல, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அவர்கிட்ட யாராவது தவறாக செஞ்சு சொல்லியிருக்கிறாங்களா, அந்த விசாரணை நடத்தணும். அவங்க அம்மாவுக்கு யாராவது தவறாக செய் சிகிச்சை பண்ணிட்டாங்கன்னு அந்த தவறான செய்தியை யாராவது சொல்லியிருக்கிறாங்களான்னு அதுவும் விசாரணை நடத்தணும். ஆனாலும் அதெல்லாம் விவாதம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க.
ஏன்னா நான் சொன்ன செய்திகள்லாம் போதிய மருத்துவர்கள் இல்லை அரசு மருத்துவமனையில். இதில் தமிழக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர் சொன்ன வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐந்தரை லட்சம் அரசு ஊழியர்களை நாங்கள் நியமனம் செய்வோம் என்று சொன்னார்கள். இரண்டு மாதத்திற்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள இதுவரைக்கும் தமிழக அரசு அறுபத்தெட்டாயிரம் அரசு ஊழியர்களை நியமனம் செய்திருக்கின்றோம் என்று ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த அறுபத்தெட்டாயிரம் பேர்ல முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தற்காலிக ஊழியர்கள், டெம்பரரி. கொடுத்தது அஞ்சரை லட்சம், செய்யறது அறுபத்தெட்டாயிரம், அதுல முப்பத்தி ரெண்டாயிரம் டெம்பரரி. இதுதான் எல்லா துறையிலையும், மருத்துவத்துறையில மட்டும் கிடையாது, போக்குவரத்து துறையிலையும் மின்சாரத்துறையிலும் இதுதான் எல்லாமே கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. தற்காலிக பணியாளர்கள் மட்டும் இல்லை, கான்ட்ராக்ட். இது வந்து தனியார் மயமாக்க ஒரு முன்னோட்டம் தான் இது. பிரைவேடைசேஷன் அடுத்தது. இதெல்லாம் சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று. இன்னொன்று, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் மூன்று இந்த திமுக ஆட்சி மூணேகால் ஆண்டுகளில் ஆறு ஆறாயிரம் கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். நினைச்சு பாருங்க, ஆறாயிரம் கொலைகள், கிட்டத்தட்ட ஐம்பத்தாயிரம் ஆறு அறுபதாயிரம் திருட்டுக்கள், அது போன்ற குற்றங்கள்லாம் நடை நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு முக்கிய காரணமே வந்து ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் போதைப் பொருள். சரளமாக எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் கிடைக்குது. மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிற அமெரிக்காவில் கிடைக்கிற போதைப் பொருட்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கு. அது காக்கேன், ஹெராயின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின், கஞ்சா, என்ன அங்கே அமெரிக்காவில் கிடைக்குதோ எல்லாம் இங்கே கிடைக்குது. அது இங்கே இந்த இளைஞர்கள் இங்கே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு செய்தி. அதெல்லாம் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. காவல்துறைக்கு தெரியாமல் யாரும் விற்கவே முடியாது. அது ஊடக நண்பர்கள் உங்களுக்கும் தெரியும் அதில். ஆனாலும் அதுக்கு தெரிஞ்சுதான் அது வித்துட்டு இருக்கிறாங்க. மோசமான சூழல் இருக்கு. முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல எனக்கு.